அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பணிவான பண்புகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு ஆட்டின் விலா பகுதி அல்லது கால் பகுதி அன்பளிப்பாக பெற்றுக்கொள்ளும்படி நான் அழைக்கப்பட்டாலும் நான் அதை ஏற்றுக்கொள்வேன். எனக்கு ஒரு ஆட்டின் விலா பகுதி அல்லது கால் பகுதி அன்பளிப்பாக தரப்பட்டாலும் சரி, நான் அதை பெற்றுக்கொள்வேன். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு ஐந்து ஆறு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தனக்கு தரப்படுகின்ற தரம் குறைவான பொருளாக இருந்தாலும் சரி, அதை மனமுவந்து தான் ஏற்றுக்கொள்வதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவான ஒரு வழிகாட்டுதலை தந்திருக்கிறது. உலகத்தில் எந்த ஒரு சிறந்தவருக்கு மேலும் ஒரு சிறந்தவர் இருப்பார். அதேபோல எந்த ஒரு சிறப்பும் நிரந்தரமானது இல்லை. எந்த ஒரு தனி மனிதனின் வாழ்க்கையும் குறையற்றது அல்ல. குறைகள் வெளிப்படாத வரை சரிதான். வெளிப்பட்டு விட்டாலோ கட்டியிருக்கின்ற ஆடையும் காற்றில் பறந்துவிடும். எனவே தனது யதார்த்த நிலையை உணர்கின்ற யாரும் எந்த சூழ்நிலையிலேயும் பணிவுக்கு எதிரான பண்புகளை பின்பற்ற மாட்டார்கள். மிகப்பெரிய நன்மைகளை செய்திருப்பதாக நம்புகிறவர்கள் கூட பணிவோடுதான் தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய தோழர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் பொருளாதாரத்தில் பெருங்கொண்ட பங்களிப்பை நன்மையான வழிகளில் அவர்கள் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அடிமையாக இருந்தவர்களுக்கு அவர்கள் விடுதலை செய்யப்படுவதற்கு தேவையான பொருளாதாரத்தை கொடுத்து அவர்களுக்கு விடுதலை பெற்று தந்திருக்கிறார்கள். பொது காரியங்கள் என்று வந்தால் அதற்காக வேண்டி பெருங்கொண்ட பொருளாதார பங்களிப்பை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுக்கின்ற மனோபாவம் உடையவர்கள்.
அல்லாஹுடைய தூதருடைய தோழர் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, அல்லாஹ் உமரின் நாவின் வழியாக பேசுகிறான் என்று பாராட்டுவார்கள். இப்படியெல்லாம் மிகப்பெரிய பாராட்டுக்களை பெற்றிருந்தாலும் இந்த தோழர்கள் பணிவோடே தன்னுடைய வாழ்க்கையை நடத்தியிருக்கிறார்கள். எந்த கட்டத்திலேயுமே பணிவுக்கு எதிரான பண்புகளை அவர்கள் வெளிப்படுத்தியதே இல்லை. மானுட உலகிற்கு எத்தகைய நன்மையை செய்து கொடுத்ததற்காகவும் ஒருபோதும் அவர்கள் பணிவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்துக்கொள்ளவில்லை. நல்லிணக்கத்தோடு நடப்பதும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதும் மார்க்கத்தில் அதிக முக்கியத்துவம் வழங்கப்பட்ட காரியமாகும். இந்த ஒரு சூழ்நிலையிலேதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு நம்பிக்கை கொண்ட அந்த தோழர்களாக இருக்கட்டும், அதற்கு பின்னால் வந்த மக்களாக இருக்கட்டும், ஒருபோதும் தங்களுடைய பண்புகளை அடக்கத்தோடும் பணிவோடும் வெளிப்படுத்தினார்களே தவிர இதற்கு முரணாக ஒருபோதும் வெளிப்படுத்தியதே இல்லை என்பதை இந்த கட்டத்திலே நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் அப்படித்தான் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். ஒருவர் ஒரு பொருளை தர்மம் செய்கிறார். அப்படி தர்மம் செய்த அந்த பொருள் குறித்து சொல்லி காட்டாதீர்கள் என்று கூட நாம் வழிகாட்டி தரப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் அடக்கத்தோடும் பணிவோடும் வாழ்கின்ற வாழ்வியலை வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.